வணக்கம். மார்கழி மாதம் வந்துருச்சு. நம்ம எல்லாரும் என்ன பார்ப்போம்? திருப்பாவையும் திருவெம்பாவையும் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்னைக்கு திருப்பாவையில் ஆண்டாள் அருளிய முப்பது பாசுரங்களில் இருபத்தி நாலாவது பாசுரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் பதினஞ்சு பாசுரங்களை வந்து அவங்களுடைய நண்பர்களையும் சுற்றார் உறவினர்களும் எழுப்பிட்டு பகவானை சேவித்துக்காக கிளம்புன ஆண்டாள் அவர்கள் பதினாறாவது பாசுரத்தில் போயிட்டு அம்பரமே தண்ணீரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவலில் நிற்கிற காவல்காரரையும் உள்ளே இருக்கிற நாச்சியார் அம்மையாரையும் நந்தகோபாலையும் எல்லாரையும் எழுப்பிட்டு கடைசியாக போயிட்டு அவர் முன்னாடி அவருடைய கோயில் வாசலில் போய் நின்றுட்டு பெருமாளை போற்றி பாடுகின்ற பாடல் தான் இந்த இருபத்தி நான்காவது பாடல். இப்போ பாசுரத்தை பார்க்கலாம், அதன் பின்பு விளக்கம்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றிலங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கயல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய்.
இந்த இருபத்தி நான்காவது பாடல் வந்து அர்ச்சனை பாடல். இவங்க வந்து பெருமாளை அர்ச்சனை பண்ணுறதுக்காக பாடுற பாட்டு தான் இந்த இருபத்தி நான்காவது பாடல். இந்த இருபத்தி நான்காவது பாடல் வந்து மூன்று லோகத்தை, அதாவது மூன்று யுகங்களை பற்றியும் பேசுகிறாங்க, மூன்று அவதாரங்களை பற்றியும் பேசுகிற பாடல் தான் இந்த பாடல். முதல் அவதாரமான வாமன அவதாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, வாமனனாய் வந்து திருவிக்கிரமனாய் வளர்ந்து மூன்று லோகத்தையும் அளந்த திருமாலின் பெருமையை பற்றி பேசுறதான் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அடுத்து சென்றிலங்கை தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சென்று இலங்கை, இலங்கைக்கு சென்று ராவணனை அழித்து இலங்கையை வென்ற பெருமானே உன்னை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம அவதாரத்தை பத்தி பேசுறாங்க. அடுத்து மூணு வரிகளுமே வந்து கிருஷ்ணனுடைய அவதாரத்தை பத்தி பேசுறது. மற்ற ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தாங்க, கிருஷ்ணருக்கு மட்டும் மூணு கொடுத்துட்டாங்க. ஏன்? அவருடைய பிரியமான ஒரு பக்தை தான் வந்து ஆண்டாள். அவங்க வந்து அவர் மேல இருக்கிற அது அன்புன்னு சொல்றதா, காதல்னு சொல்றதா, பக்தின்னு சொல்றதா முடியாது. அவங்க வந்து கிருஷ்ணர் மேல அவ்வளோ பக்தியா இருந்தாங்க. அதனாலதான் இதுல மூணு வரிகளை வந்து கிருஷ்ணருடைய பெருமையை சொல்றாங்க. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கயல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் புகழ் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மூன்றுடைய பெருமைகளை பத்தி பேசுறாங்க. அன்று வென்று பகை கிடைக்கும் நின் கையில் வேல் போற்றி. அதாவது எப்பவுமே வந்து வேல் அப்படின்றது முருகர் கையில தான் நம்ம பார்த்துருப்போம். தமிழர்களுடைய அடையாளமா நம்ம பார்க்கறது வந்து வேல். இவங்க ஆண்டாள் தமிழச்சி இல்லையா, அதனாலதான் பெருமாள் கிட்டயுமே என்ன கொடுத்துட்டாங்கன்னா வேலை கொடுத்துட்டாங்க. ஐயா நீ எப்பவுமே சங்கு சக்கரதாரியா இருக்கிற, கொஞ்ச நாள் எங்க வேலை வச்சுக்கிட்டு வேல்தாரியாவும் இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் என் வென்று பகை கிடைக்கும் நின் கையில் வேல் போற்றின்னு சொல்லிட்டு அவர் கையை வேலை கொடுத்து அவருடைய புகழை வந்து பாடுறாங்க.
என்றென்றும் உன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் ப எம்பாவாய். ஐயா, உன்னுடைய சேவகமே எங்களுடைய தலையாய கமையா வச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுடைய திருவடியை போற்றி பாடுற பாசுரம் தான் இந்த இருபத்தி நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்தை எல்லாரும் பாராயணம் பண்ணி அந்த இறைவனுடைய அருளை பெறணும்னு நான் வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை இருபது பாடல்களும் பத்து பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சியும் இருக்கு. இதுல நான்காவது பாடல் திருப்பள்ளி எழுச்சியில இருக்கிற நான்காவது பாடலை பத்தி தான் நம்ம இங்க பா பார்க்க போறோம். திருப்பள்ளி எழுச்சினால நம்ம என்ன நினைப்போம்? கடவுளை என்ன எழுப்புறாங்களா, கடவுளை என்ன தூங்கிட்டு இருக்காரா அவரை எழுப்புறதுக்குன்னு நினைப்போம். ஆனா இது கடவுளை எழுப்பதில்லை, நம்மள மனசுல இருக்கிற அறியாமையை எழுப்புதல். அதுதான் வந்து இங்க திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு பகவானை எழுப்ப போறது. அந்த நான்காவது பாடலை வந்து இப்போது நம்ம பார்க்கலாம்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணைமலர்க் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே.
மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியுடைய நான்காவது பாடலுடைய விளக்கத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பாடல்ல வந்து திருப்பெருந்துறையுடைய சிவபெருமானுடைய பெருமைகளை வந்து அவர் இது பண்றாரு. உங்களை பார்க்கறதுக்காக ஒரு சைடு வந்து வீணையை வாசிச்சுட்டு இருக்காங்க, ஒரு சைடு வந்து யாழை மீட்டிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வந்து வேத முழக்கங்களை வந்து முழங்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வந்து கையில நிறைய பூவை வச்சுக்கிட்டு அதை மாலையா தொடுத்து உனக்கு அணிவிக்கணும்ன்ற ஒரு சைடு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் உங்களுடைய பார்த்த உன்னுடைய அவங்களுடைய பக்தி மயக்கத்தினால அழுகையா கண்ணில இருந்து தண்ணியா வழிஞ்சிட்டு உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. சில பேர் வந்து அழுது அழுது துவண்டு போயிட்டு அப்படியே அமைதியா ஒரு சில பேர் உக்காந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு எதுவுமே இல்லை, சர்வமும் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையையும் கூப்பி ஐயா பரம்பொருளே நீதான் என்னுடைய பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையையும் கூப்பி மேல தூக்கி தலைக்கு மேல தூக்கி ரெண்டு கையையும் கூப்பி உன் அருளுக்காக வேண்டிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நின்றுட்டு இருக்கவங்க மத்தியில நானும் உன் பக்தனா நினைச்சு என்னை ஆட்கொண்டாயே, உன்னுடைய திருவருளை வந்து நான் எப்படி பெறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து அவர் சொல்றார். இறைவனின் அருளால் இந்த ஆண்டு எல்லா வளமும் பெற்று எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.